சார் இது ஏகப்பட்டது சார். பள்ளம் நோண்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க சார்.
ஒரு நிமிஷம்னா, இப்ப இந்த இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு அதிகாரிய இரண்டு திமுக ஆட்கள் வந்து மிரட்டுவது சரியா அப்படின்னு?
அவன் பாட்டு போயின்னு இருப்பாங்க. புரியுதா? தப்பு தான், தப்பு.
அதுவும் வந்து குடிநீர் வழங்குறாங்க. அவர் துறையில வந்து உதவி பொறியாளரா இருக்காரு. அவர் வீட்டுக்கு தண்ணி லைன் கொடுக்குறாரு.
ம் ம்
நீங்க நிறுத்துங்க, இல்லைன்னா அமைச்சர்கிட்ட சொல்லி காலி பண்றோம்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அது தப்பு தாங்க. அது ஒரு பொதுப்படியா அவர் கேட்காங்க. அது கரெக்டா நீங்க வழிமுறை போனதான். எதுக்கு நீங்க அதை பண்ணுவீங்க? வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க கிட்ட தாங்க ஆட்சி இருக்குது. அப்ப எப்படிங்க அவங்க சொல்லத்தாங்க இங்க நடக்கும். நம்மங்க சொல்லதான் நடக்காதுங்க. பொதுமக்கள் சொல்லதான் நடக்காது. இந்த வாட்டி வேணா வேணா மாத்தி வேணா ஓட்ட போடலாம். அதான் பண்ண முடியும்.
உங்களால அதான் பண்ண முடியும்.
எங்க அதான் பண்ண முடியும். என்ன போயிட்டு நான் போயிட்டு நான் போய் அவர் போய் நான் சட்டை பிடிச்சா கேட்க முடியும்? அந்த முதல் என்ன நம்ம செய்யாது? அவர் பாட்டு அவர் வேலை என்னவோ அதுக்கு என்ன தேவையோ இப்போ அதான் சொல்லணே, அவர் பாக்கெட்டுக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கிறாரு.
இல்ல, அவர் வேலை தானே இது.
மற்றவங்க எதுக்குங்க பண்ணா? அவங்க அவங்க தேவையானதை வச்சுக்கிறாங்க. புரியுதுங்க. துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு பையனை பையனை துணை முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு நம்ம இருக்க முடியாதுன்னு. அதனால எல்லாமே எல்லாமே சம்பாதிக்கிறதாங்க.